பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். அலுவலகம் செல்லும் பெண்களின் இடையூறுகள் நீங்க என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து தெளிவாக இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். பெண்கள் பணி செய்யும் இடங்களில் தீய குணம் கொண்ட ஆண்களால் அவதிப்படுவார்கள். அவர்கள் சனிக்கிழமை காலையில் ஆஞ்சநேயரை நினைத்து ஸ்ரீராமர் ஜெயம், அதாவது இர் என்ற எழுத்தை கண்டிப்பாக சேர்க்க வேண்டும் என்று 108 முறை சொல்ல பிரச்சனைகள் தீரும். அடுத்ததாக பெண்களின் கவலை குறைய. சில பெண்கள் அதிகமான கவலை மற்றும் சலித்து கொள்ளும் தன்மை உள்ளவர்கள். இவர்கள் காலையில் எழுந்தவுடன் ஓம் நங் நமச்சிவாய வசிய ஸ்வாக என்று 108 முறை சொல்லி ஜெபம் செய்து பின்பு தக்காளி, வேர்க்கடலை, கொத்தமல்லி, வெந்தயம் ஆகியவற்றை உணவில் சேர்த்து சாப்பிட கவலைகள் மறையும், உடல் நலம் சீர்பெறும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.